போட்டுட்டேன் போட்டுட்டேன் நான் போட்டுட்டேன்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு ப்ராங்க் வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம வந்து ப்ராங்க் தான் பண்ணியிருக்கோம். ப்ராங்க் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. யாரை ப்ராங்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா,
ஆயாவ எங்கள் ஆயா எங்கள் ஆயோ எங்கள் கிழவி.
ஏ ஆயோ, அவங்கள தான் ப்ராங்க் பண்ணியிருக்கோம். அவங்களெல்லாம் ப்ராங்க் பண்ணுறது ஈஸி தான். அது எப்படி சொல்கிறதுனா, கருவா அது ப்ராங்க் பண்ணுற மாதிரியே இல்லை, சும்மா வம்பிழுத்துட்டு இருந்தாரு. சரி நம்ம இது வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை நான் எடுத்துட்டேன். நான் தான் செல்லை கொஞ்சம் நேரம் பிடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் மச்சான்ட்ட கொடுத்துட்டேன், அவர் எடுத்தார். எப்படி ப்ராங்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இதுதான் ப்ராங்க்கு. இதை வச்சு தான் ப்ராங்க் பண்ணோம்.
துப்பாக்கி வச்சு தண்ணி ஃபில் பண்ணி ஆயா மேலே வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆயா வந்து மழை வருது மழை வருதுன்னு சொல்லிட்டு அவங்களோட குட்டி குட்டி ரியாக்ஷன்லாம் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயா இல்லை ஆயா, தூத்ததான் ஆயா விழுகுதுண்டா, தூத்ததான் விழுகுது.
என்ன தூத்தம் அந்த சீட்டுக்குள்ளையா விழுகுது?
சீட்டு ஓட்டையா இருக்கும், ஹாஸ்பிட்டல் சீட்டு.
ஓட்டை தான்,
ம்
அவனு ஓட்டையாக தான் இருக்கும்.
ஓட்டை ஆயா அங்கனக்குள்ள.
செத்து
ஏய் யோஜி, கிளவின்னா சொல்லக்கூடாது. என்ன பழக்கம்
பேசாம ராமா.
ஆயா? அங்கனக்குள்ள ஓட்டையா தான் இருக்கான்.
ஆமா, ரொம்ப விழுகுது. ஐயோ, எனக்கு சந்தேகமா இருக்குது. இங்கிட்டான் தூத்த விழுவாம அங்க விழுகுது எனக்கு.
இங்கிட்டு போடியா கட்டில தூக்கிய.
ஆயா இங்கிட்ட வந்து போடு. அங்கனக்குள்ள ஒழுகுமா ஆயா?
அப்ப கொஞ்சம் இரு, தூக்கு.
ஆ
அப்படியே அங்க தூக்கு வெளியே.
எங்கிட்டு தூக்க?
அங்கிட்டு கொஞ்சம் மேக்க. இப்படி அப்படியே போடு.
அங்கிட்டுதான் மழை வருது, அங்கிட்டு போடுறேன், இங்கிட்ட இப்படியே போடு. தம்பி என்ன பழக்கம்?
நான் கிளவி தாண்டா, குமரி இல்லடா. என்ன
இப்ப விழுகலையா? அதே அங்கனக்குள்ள ஒழுகுமா அவர் சொன்னாரு.
பாட்டியா? போட்டுட்டேன் போட்டுட்டேன் நான் போட்டுட்டேன்.
தூத்தம் விழுகுது.
என்னடா பண்ணு நானும் பார்க்குறேன். என்னது இப்ப குளிருது?
ஆயாவை நம்ம வந்து prank பண்ணோம்,
அதுக்கு
மழை வருதுன்னு சொல்லிட்டு.
அதான் என்ன இந்த சாமி
மழை வர்றதுக்கு காரணம் இந்த பையன் துப்பாக்கியில வச்சு விளையாண்டுட்டு இருந்தான்.
அதான் அந்த கிளவி கிளவின்னுட்டு கிடக்குறானே என்ன? ஏன் வேணாம்டா, குளிரும்டா.
குளிர், வெயில் காலத்தோட குளிர் தாங்க.
ஐயோ ஏன் தரவோ
டிஷ்யூ டிஷ்யூ.
நான் என்னடாப்பா அவனுக்கு தூத்த விழுது தூத்த விழுதுன்னுட்டு நான் கிடக்குறேன்.
ஜாக்கெட்டே நினைஞ்சு வச்சியா? ஏய்,
ஆ இந்தோ சாய் சாய்.
இப்ப அந்த ஜாக்கெட்லாம் சரியா இருக்கா பாத்துட்டியா?
ஆ.